வணக்கம் அன்பு நண்பர்களே. நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில தினங்களே இருக்கக்கூடிய நிலையில அனைத்து அரசியல் கட்சிகளுமே பாரபட்சம் இல்லாம தேர்தல் பத்திர விஷயத்துல செய்திருக்கக்கூடிய முறைகேடுகள், அதாவது ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நிதியை பல்வேறு நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கக்கூடிய சம்பவம் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுலயும் மத்தியில் ஆளும் கட்சியாக கடந்த 10 ஆண்டுகளாக இருந்த பாரதிய ஜனதா கட்சி அதிகார அமைப்புகள், அதாவது மத்திய அரசின் கீழே இயங்கக்கூடிய அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி மிரட்டல் செய்து நெருடலுக்குள்ளாக்கி அதன் மூலமா அதிகமான அளவுக்கு நிதிகளை வசூலிச்சிருக்கிறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது பாஜக மேல மட்டும் எழுந்திருக்கக்கூடிய விமர்சனமா இல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளுமே இதுல சர்ச்சையில சிக்கியிருக்காங்க. இதுல அதிகார அமைப்புகளை கையில வச்சிருக்கக்கூடிய பாஜகவுக்கு கொடுத்த நிதி தான் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நேரத்துல இந்த வீடியோ தொடங்க முன்னாடி நம்ம இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் தளமானது எந்த விதமான நெளிவு சுழிவுகளுக்கும் அப்பாற்பட்டு யாருக்கும் வளைந்து கொடுக்காம எல்லா அரசியல் கட்சிகளையும், அது தேசியமா இருக்கலாம், திராவிடமா இருக்கலாம், தமிழ் தேசியமா இருக்கலாம், எந்த வகையான அரசியல் அமைப்புகளா இருந்தாலும், இடதுசாரியா இருந்தாலும் வலதுசாரியா இருந்தாலும் அவர்களை தராசு முள் மேல நிறுத்துற மாதிரி கூர்மையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கணும், நடுநிலையான பார்வையாளர்களை வாசகர்களை கொண்ட ஒரு தளமா இருக்கணும்னு சொல்லிதான் நம்ம நிமிர்ந்து நில் தளத்தையே ஆரம்பிச்சோம். அதுதான் நீங்க கடந்த நம்ம 93,000 சப்ஸ்கிரைபர்கள் நம்ம கடந்திருந்தாலும் கூட நீங்க ஒவ்வொரு தருணத்திலையும் பார்த்தாலும் நம்ம வீடியோல எந்த தலைபட்சமும் இல்லாம நியாயமான கருத்துக்கள் தான் எதிரொலிக்கும். அந்த விதத்துல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிக முக்கிய எதிர்வினையா இருக்கக்கூடிய, வினை ஆற்றக்கூடியதா நம்பப்படக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவகாரத்துல பாஜக செய்திருக்கக்கூடியது தவறா சரியா, பாஜக தவறு செய்திருந்தா அது எந்த மாதிரியான தவறுங்கிறத பாஜகவை ஒரு ஸ்கேனிங் குள்ளாக்க தான் இந்த வீடியோவை நம்ம வெளியிடுறோம். பாஜகவை மட்டும்தான் ஸ்கேனிங் குள்ளாக்க போறீங்களான்னா அடுத்ததா பின்னாடியே திராவிட முன்னேற்ற கழகம் லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து வாங்கின ஒரு பெரிய தொகை, அதாவது தேர்தல் பத்திரம் தொடர்பா அந்த இதுல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கிற தொகையில ஒரு பெரும்பகுதி தொகை, மொத்தமே அவங்க 656 கோடினா அதுல 509 கோடிய லாட்டரி அதிபர் மார்டின், அதாவது அவருடைய ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் மூலமா வாங்கியிருக்காங்க. இதற்கு பின்னாடி என்ன அப்படிங்கக்கூடியதை பத்தி எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வெளியிட தான் போறோம். இந்த வீடியோ நம்ம முழுக்க பாஜகவினுடைய அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி, அதாவது பாஜகவினுடைய அதிகார அமைப்புகள்னு எதனால அதை குறிப்பிடுறோம்னா, மத்திய அரசின் அதிகாரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வருமான வரித்துறையா இருக்கலாம், அமலாக்கத்துறையா இருக்கலாம், இது போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி சோதனை நெருக்கடி அப்படிங்கிற ஆயுதங்களை பயன்படுத்தி பாஜக நிதியை குவித்ததா எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டின் மீதான ஒரு விமர்சன பார்வையா அது எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்வையா தான் இந்த வீடியோ நம்ம வெளியிட போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா ஊர்ல வந்து ஒரு ஆள் இருக்காரு, ஒரு நபர் இருக்காருன்னா போலீஸ்காரர் ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். ஒரு ஊர்ல அவன் பாட்டுக்கு சின்ன சின்ன தவறுகள் பண்ணுவான், ஸ்டேஷனுக்கு கரெக்டா மாமூல் கொடுத்துருவான் அப்படின்னு நம்ம பேசுறத சினிமா வசனங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். இது மட்டும் இல்ல, அந்த ஊர்ல அவன் தாங்க பெரிய ரவுடி டான், சந்தையில இன்னைக்கு இவ்வளவு கடைகள் இருக்குன்னா எல்லா கடைக்கும் கடைக்காரங்க ஆளுக்கு 10 10 ரூபா கொடுத்துருவாங்க, அவன் இல்லைன்னா பெரிய பிரச்சனை பண்ணிடுவான் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் படங்கள்ல வரக்கூடிய வசனங்கள். அதே மாதிரி அரசியல் கட்சிகள் எங்க கிட்ட ஆட்சி இருக்கு, எங்க கிட்ட அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய தேர்தல் பத்திரம் முறைகேடு செய்யறதா எதிர்கட்சிகள்ல மிக முக்கியமா அந்த இடதுசாரி அமைப்புகள் மாதிரியான கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. இந்நிலையில தான் உச்ச நீதிமன்றத்துல இது தொடர்பா ஒரு வழக்கு வந்துச்சு. அது அரசமைப்புக்கு எதிரானது. தேர்தல் பத்திரம் மூலமா அரசியல் கட்சிகள் நிதி வாங்குறது. அதாவது இந்த சுருக்கமா எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, சில குறிப்பிட்ட SBI வங்கிகளுக்கு, அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு தேர்தல் பத்திரம் வழங்குவதற்கான ரைட்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதன் மூலமா அது யாரு கொடுத்தாங்க, யாருக்கு பெறப்பட்டுச்சுங்கிற தகவல்கள் ரகசியமா வைக்கப்படும் அப்படிங்கிறத மிக முக்கியமான அம்சம். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல தொடரப்பட்ட வழக்குல கடந்த மாதத்திலேயே இதுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்துச்சு. இதற்குரிய தரவுகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. SBI தரப்புல இருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் இதுக்கு அவகாசம் கேட்டிருந்தாங்க. அந்த அவகாசம் நிராகரிப்பு செய்யப்பட்டுச்சு. இதனால உடனடியா யாருக்கெல்லாம் தேர்தல் பத்திரம் மூலமா நிதி பெற்றாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இப்ப அம்பலமாகி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இது தொடர்பாக ஒரு முறையான தகவல்கள் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தாங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த இணையதளத்திலையும் பதிவேற்றிருக்காங்க. அது எல்லாருமே பார்க்கலாம். இதுல பாஜக, மத்தியிலே ஆளக்கூடிய பாஜக அதிகபட்சமாக 6061 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் நிதியாக வசூலித்திருக்கிறது. அதற்கு அடுத்த இடத்துல மிக முக்கியமான கட்சிகளை மட்டும் நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி 1334 கோடி ரூபாய். அதுக்கு மேல திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கு. ஆனா காங்கிரஸ் 1334 கோடி ரூபாய், பிஜு ஜனதா தளம் 944 கோடி ரூபாய், திமுக 656 கோடி ரூபாய், அதிமுக 6.65 கோடி ரூபாய். அதிமுகவும் இது கிட்டத்தட்ட 2019ல இருந்து ரொம்ப ஆக்டிவா இருந்தா கூட அதிமுகவுக்கு 6 கோடி ரூபாய் தான் வந்திருக்கு. அதுல சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணியின் சார்பில் 4 கோடி ரூபாய், கோவையில் இருக்கக்கூடிய லட்சுமி மிஷின் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் 1 கோடி ரூபாய், சென்னையை சேர்ந்த கோபால் சீனிவாசன் அப்படிங்கிறவர் ஒரு 5 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அப்படியே அதிமுகவுக்கு ஒரு 6 கோடி ரூபாய் தான். ஆனா பாஜக அடைந்திருக்கக்கூடிய அந்த இடம் என்று சொல்வதுதான் கடுத்த விமர்சனங்களுக்குள்ளாயிருக்கு. அது ஏன் விமர்சனத்துக்குள்ளாகணும்? ஒரு அரசியல் கட்சிக்கு ஒருத்தர் வந்து தேர்தல் நிதி கொடுக்கிறதோ அல்லது ஒரு எலெக்ஷன் ஃபண்ட் கொடுக்கிறதோ சாதாரண விஷயம் தான். ஒரு ஒண்ணு இல்ல, ஊர்ல ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்து எலெக்ஷன்னா கூட அவரை ஊக்குவிக்கிற விதமா அவருக்கு அந்த ஏரியால இருக்கக்கூடியவங்க யாருக்கு வெற்றி முகம் இருக்கோ அவங்களுக்கு நான் போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுறேங்க, உங்களுக்கு நான் நோட்டீஸ் அடிச்சு சப்ளை பண்ணிடுறேங்க அப்படின்னு வருவாங்க. இது ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனுக்கும் நடக்கும், எம்பி எலெக்ஷனுக்கும் நடக்கும். அவ்வளவு பெரிய அரசியல் கட்சிகள், ஒரு ஜனநாயக திருவிழா, அவ்வளவு பெரிய கட்சிகள் வச்சிருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தேர்தல் நிதி கொடுக்கறதுல என்னங்க தப்பு இருக்கு அப்படிங்கிற பார்வை சரியான பார்வைதான். அரசியல் கட்சிகள் நிதி பெறதுங்கிறது இன்னைக்கு நேரத்துல இன்றைக்கு அதனுடைய வடிவம் தான் மாறி தேர்தல் பத்திரம் அப்படிங்கக்கூடிய ஒரு வடிவத்துக்குள்ள வந்திருக்கு. மற்றபடி அரசியல் கட்சிகள் நிதி பெறுறது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் தான். ஆனா பாஜக அதை எப்படி செயல்படுத்தியது அப்படிங்கிற வழிமுறைகள் தான் இப்ப சர்ச்சையில சிக்கியிருக்கு. ரொம்ப குறிப்பா இடதுசாரிகள் உள்ளிட்டவர்கள் வைக்கக்கூடிய வாதம் என்னன்னா, சில உதாரணங்கள் மட்டும் நான் அந்த தேர்தல் ஆணைய வெப்சைட்டுக்குள்ள பலகட்ட ஆய்வுகளுக்கு பின்பு நான் நான்கே நான்கு உதாரணம் மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மத்திய பிரதேச மாநிலத்துல சோம் டிஸ்டிலரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்கு, சோம் டிஸ்டிலரிஸ். அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் வரி ஏய்ப்பு செய்ததா கைது செய்யப்படுறார். கீழமை நீதிமன்றத்துல ஏற்கனவே அவருக்கு 2 முறை ஜாமீன் மறுக்கப்படுது. அதற்கு பிறகு மறுக்கப்பட்ட அவர் ஜபல்பூர்ல இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்துல போய் மனு தாக்கல் செய்யறாரு. அங்க அவருக்கு ஜாமீன் கொடுக்குறாங்க. இந்த வருமான வரித்துறை நடந்து அவருக்கு 2 முறை ஜாமீன் மறுக்கப்பட்டு மீண்டும் உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் கிடைக்கப்பட்ட 10 நாள்ல 1 கோடி ரூபாய் அவர் வந்து தேர்தல் நிதி, அதாவது மன்னிக்கணும், அவர் வந்து 1 கோடி ரூபாய் பாஜகவுக்கு வளர்ச்சி நிதியா கொடுக்கிறாரு. அதுதான் தேர்தல் பத்திரம் மூலமா. அடுத்த மாசமே மேலும் 1 கோடி ரூபாய் கொடுக்கிறார். இது மாதிரியான சில விஷயங்களை தான் கேள்விக்குள்ளாக்குறாங்க. இதே மாதிரி அலகாபாத்ல இருக்கக்கூடிய குழாய் தயாரிப்பு நிறுவனமா இருக்கக்கூடிய அஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் 2021ஆம் ஆண்டு நவம்பர்ல அந்த அலுவலகத்துக்குள்ள அஸ்ட்ரால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழாய் தயாரிப்பு நிறுவனத்துல வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அந்த வருமான வரித்துறை சோதனை நடந்த 2 மாதங்கள்ல பாஜகவுக்கு 1 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமா நிதியுதவியா கொடுக்குறாங்க அந்த நிறுவனம். இதே மாதிரி மும்பையில இருக்கக்கூடிய USV அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து நிறுவனம், அங்க வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அந்த சோதனை நடந்த அடுத்த மாதமே 9 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமா வரவு வைக்கப்படுது பாஜகவினுடைய கணக்குல. தமிழ்நாட்டுக்குள்ள வருவோம். நாமக்கல்ல கிறிஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணவு நிறுவனம் இருக்கு. இந்த உணவு நிறுவனம் மேல வருமான வரித்துறை சோதனை நடத்துறாங்க, வழக்கும் பதிவு செய்யறாங்க. அதுல இருந்து சில நாட்கள்லயே 5.78 கோடி ரூபாய் நிதி மூலமாக வரவு வைக்கப்படுது. இது மாதிரியான சில விஷயங்கள் தான் இங்க தொடர்ந்து சர்ச்சையாக உன்னிப்பாக கவனிக்கப்படுது. ஏன்னா வருமான வரித்துறையா இருக்கலாம், அமலாக்கத்துறையா இருக்கலாம், இது எல்லாமே மத்திய அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டவை, மத்திய அரசின் கீழே இயங்கக்கூடிய தன்னாட்சி அமைப்புகள். இந்த தன்னாட்சி அமைப்புகளை ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டா இருக்கு. இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய SNJ distilleries நிறுவனம் அப்படிங்கக்கூடிய நிறுவனம், SNJ distilleries நிறுவனம், இங்கேயும் வருமான வரித்துறை சோதனை நடத்துறாங்க. சோதனை நடந்த 4 மாதங்கள்ல 1 கோடி 5 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்குறாங்க. அடுத்த ஆண்டுல 6 கோடி ரூபாய், அதுக்கு அடுத்த ஆண்டுல 5 கோடி ரூபாய்னு சற்று ஏறக்குறைய ஒரு 11.5 கோடி ரூபாய் அந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய SNJ distilleries நிறுவனம் கொடுக்குறாங்க. சோ 2018ல இருந்து 2023 வரைக்கும் பாத்தீங்கன்னா 187.58 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 188 கோடி ரூபாய் ரெய்டுகளுக்கு பின்பு கொடுக்கப்பட்ட நிதியாக மட்டும் வர வைக்கப்படுது. நம்ம சற்று ஏறக்குறைய 6000 கோடி வாங்கியிருக்காங்க. அதுல இந்த 188 கோடி ரூபாய் வந்து ரெய்டுகளுக்கு பின்பு வந்ததா ஒரு சந்தேக பார்வை விழுகுது. இது எல்லாத்துக்கும் மேல கடுமையான எதிர்விளைவுகளை தமிழகத்துல உருவாக்கி 13 உயிர்களை துள்ள துடிக்க பலிகொண்ட சம்பவம் தான் ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு சம்பவம். தூத்துக்குடியில நடந்த அந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களை மட்டுமல்ல தேசம் முழுவதையும் உலுக்கியது. மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் வந்து களம் கண்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடந்தது என்னன்னா ஸ்டெர்லைட் ஆலை. அந்த ஸ்டெர்லைட் ஆலையை வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் வேதாந்தா நிறுவனம். அந்த வேதாந்தா நிறுவனம் 400 கோடி ரூபாய் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதி வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் தான் சர்ச்சையை கிளப்புது. சில இடங்கள்ல இடதுசாரிகள் அதெல்லாம் பட்டியல் போட்டிருக்காங்க. சில இடங்கள்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, தேர்தல் நிதியை வாங்கி கொண்டு, அந்த தேர்தல் பத்திர நிதியை வாங்கி கொண்டு அவர்களுக்கு அனுகூலமாக செயல்பட்டார்கள் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அது ஒரு நிதியை வாங்கிட்டு அவங்களுக்கு வேற வகையான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு பிரதமருக்கு இருக்கு. என்ன காரணம்னா, மன் கி பாத் நிகழ்ச்சியில மனதின் குரல்னு மனதினுடைய அடியாளத்துல இருந்து பேசிக்கிட்டே இருந்தாரு பிரதமர் மோடி. இப்ப தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருச்சு. 2-3 மாதங்களுக்கு இந்த ரேடியால அவருடைய மனதின் குரல் நிகழ்ச்சியும் வராது, சத்தம் கேட்காது. தேர்தலுக்கு அங்காங்கே பிரச்சாரத்துக்கு வர்ற மரியாதைக்குரிய பிரதமர் மோடி அவர்கள் எதிர்க்கட்சிகளுடைய இந்த குரலுக்கு பதில் சொல்லணும்ல. ஒரு ஜனநாயகம்னா என்னது? நல்ல ஜனநாயகம் என்பதனுடைய அளவுகோல் எதுனா எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கு பதில் சொல்றதா. ஒரு பக்கம் பாஜகவினர் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் மற்ற இதர கட்சிகளையும் காங்கிரஸ் உள்ளிட்ட அமைப்புகளையும் இடதுசாரிகளையும் கேள்விக்குள்ளாக்கி விட்டு விமர்சித்து விட்டு அப்படியே நகர்ந்து போகின்ற வழியில ஒரு மிகப்பெரிய முறைகேடுன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டக்கூடிய அந்த தேர்தல் பத்திரம் தொடர்பான விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மௌனம் களைய வேண்டும். அவர் அதை பற்றி மக்கள் மன்றத்துல பேசணும். ஆனா ஒருவேளை எதிர்கட்சியில் அவங்க பாட்டுக்கு பேசிட்டு போறாங்க, நாங்க மதம் வளர்ச்சி இந்த ரெண்டையும் பத்தி பேசிட்டு ஓட்டா வாங்கிடுவோம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி நினைத்தால் அதுவும் ஜனநாயகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தானது. ஒரு ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய தூண் என்று சொல்வதே மக்களின் முன்பு எழக்கூடிய சந்தேகங்களுக்கு, ஒரு விழுமியங்களுக்கு விளக்கம் அளிப்பதுதான். அதை பாரதிய ஜனதா கட்சி செய்யுமா என்பதை நாமும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மற்றபடி நம்ம இந்த வீடியோவினுடைய நீட்சியா திராவிட முன்னேற்ற கழகம் லாட்டரி மார்ட்டினிடம் பெற்றிருக்கக்கூடிய அந்த பெருந்தொகை, அந்த 600 கோடி ரூபாய் அவர்கள் வாங்கியிருப்பதுல பெருந்தொகையாக வந்திருக்கக்கூடிய லாட்டரி மார்ட்டினுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் என்ன விதமான தொடர்பு, லாட்டரி மார்ட்டினுடைய பின்னணி என்ன என்பது குறித்து நாம் மீண்டும் அடுத்த காணொலியில் விரிவாகவே காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.